Welcome to all. நான் உங்கள் Mr.Teacher. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது ஜோசப் ஹென்றி அப்படிங்கிற ஒரு விஞ்ஞானி ஆராய்ச்சியாளர். இவர் என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காரு அப்படிங்கிற பார்க்கலாம். நம்ம முதல்ல அதை தெரிஞ்சுக்குவோம். இவர் என்ன கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னா, நம்ம இன்றைக்கி பயன்படுத்தக்கூடிய கிரேன் எல்லாமே பளு தூக்கக்கூடிய அந்த இயந்திரமான கிரேனை கண்டுபிடிச்சவர் இவர் தான். அதே மாதிரி நம்ம எல்லா வீடுகள்லையும் இருக்கக்கூடிய, அதாவது அந்த ஹாலிங் பெல் வந்து நம்ம அமுக்கிறோன்னா வீட்டில் வர்றது, வீட்டில் வெளியில் விருந்தாளி வந்திருக்காங்கன்னு சொன்னால் அவங்க ஹாலிங் பெல் அனுப்பும் போதே நமக்கு அமுக்கும் போதே நமக்கு இங்கே பெல் அடிக்கிறது இல்லையா? இந்த ஹாலிங் பெல்லை கண்டுபிடிச்சவர் அதாவது இந்த ஜோசப் ஹென்றி அப்படிங்கிறவர் தான் கண்டுபிடிச்சார். இவருடைய இதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இவர் எப்படி எப்போ பிறந்தார், எப்போ இவருடைய அப்பா அம்மா யார் அப்படிங்கிற முதல்ல பார்க்கலாம். 1797 தான் இவர் அந்த வருஷத்தில் இவர் பிறந்திருக்காரு, டிசம்பர் 17ஆம் தேதி. அப்போ இவருடைய அப்பா பேர் என்ன அப்படின்னு, தாய் தந்தை பேர் என்னென்னா வில்லியம் ஹென்றி, அலெக்சாண்டர் ஹென்றி அப்படின்னு சொல்கிறாங்க அவங்களுடைய பேரண்ட்டு. ஆனால் இவங்களுடைய குடும்பம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஏழ்மையான குடும்பம். அதாவது இவரை வந்து படிக்க வைக்க முடியலை. ஆனால் இவர் அந்த படிப்பு மேலே இருக்கிற ஆர்வம், இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த ஊரில், அவர் பிறந்த ஊரில் ஒரு பண்ணை வீட்டில் போய் வேலை பார்த்துருக்காரு. அந்த பண்ணையில் வேலை பார்த்து அதில் வரக்கூடிய வருமானம், அந்த வருமானத்தில் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா தொடர்ந்து படிச்சுட்டே இருந்திருக்காரு. ஸோ அந்த இவர் உயர்கல்வி படித்த அந்த ஸ்கூல்லேயே இவருடைய கணித அறிவு, இவர் வந்து ரொம்ப டேலண்டாக இருந்திருக்காரு. இவர் படிப்பு ஒரு பக்கம், வேலைக்கும் இவர் ஈவினிங் அதாவது மாலை நேரத்தில் போய் என்ன பண்ணுறாரு, பண்ணையில் போய் வேலை பார்க்குறாரு. விடுமுறை நாட்கள்லையும் பண்ணையில் போய் வேலை பார்க்குறாரு. ஸோ இப்படி பார்த்துட்டே அதில் வரக்கூடிய கூலியை வச்சு நண்பர்கள் உதவி அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து இவர் அந்த படிப்பை வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கார். அப்போ இவர் ரொம்ப டேலண்டாக இருந்ததுனால இவர் படிச்சுட்டு இருந்த அதே ஸ்கூல்லேயே இவர் வந்து என்ன செய்கிறாங்க, ஆசிரியராக இவரை வந்து அப்பாயின்ட் பண்ணுறாங்க. அந்த நிர்வாகம், அதாவது அந்த கல்வி நிர்வாகம் வந்து இவரை வந்து ஆசிரியராக நியமிக்கிறாங்க. இவர் இப்படி நியமிக்கும் பொழுது இவர் ரொம்ப டேலண்டாக, இவர் வந்து அந்த கணித அறிவு, இவருக்கு வந்து அந்த கணிதத்தின் மேலே ரொம்ப ஈர்ப்பு அதிகம். அதே நேரம் இவருக்கு அறிவியல்லையும் ஒரு ரொம்ப ஆர்வம் இருந்திருக்கு. அதுவும் இந்த மின்காந்தம் அப்படின்னு சொன்னால் இவருக்கு அதில் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டும் ரொம்ப ஆர்வமும் இதில் இருந்திருக்கு. அப்போ இந்த கணிதத்தை பற்றி அப்போ கணித ஆசிரியராக இருக்கும் பொழுது இவருடைய அந்த கணித அறிவுனால எல்லாருக்கும் ரொம்ப இவரை பிடிச்சி போச்சு. ஆனாலும் அந்த இவர் ஆசிரியருங்கிற தொழிலை இவர் வந்து மனமுவந்து செஞ்சிட்டு இருந்திருக்கிறார். இந்த நேரம் தான் என்ன பண்ண, அந்த உள்ளூரில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி, அவர் அந்த கல்லூரி நிர்வாகம் வந்து இவருடைய திறமையை பார்த்து என்ன பண்ணுறாங்கன்னா பேராசிரியராக அந்த கல்லூரியில் இவரை நியமிக்கிறாங்க. ஸோ இதுதான் அவருடைய வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு. இவருக்கு வந்து அங்கே பேராசிரியராக வேலை கிடைச்ச உடனே தான் இவர் வந்து அந்த மின்காந்தத்தை பற்றி இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஆராய்ச்சி பண்ணுறாரு. அதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். அப்போ தான் இவர் ஃபஸ்ட்டு 2300 கிலோ எடை உள்ள வந்து ஒரு இரும்பு, 2300, அந்த இரும்பினுடைய வெயிட் வந்து 2300 கிலோ. இதை வந்து என்ன பண்ணுறாரு, இந்த காந்தத்தை இணைச்சி அதை வந்து என்ன பண்ணுறாருன்னா அதை அதுலேருந்து தூக்குற அளவுக்கு இவர் கண்டுபிடிக்கிறாரு. அதுதான் ஜோசப் ஹென்றி முத முத கண்டுபிடிச்ச அந்த பொருள். அப்போ இதை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இவர் வந்து அதை ஃபஸ்ட்டு ரொம்ப கண்டுபிடிக்கும் போது இவர் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அப்புறம் இதை வந்து ஒரு அமைப்பை உருவாக்கி ஒரு அந்த 2300 கிலோ எடையை வந்து இவர் தூக்குற அளவுக்கு அதில் வந்து வின் பண்ணிட்டார். ஸோ அது அப்படி தான் அவர் இந்த கிரேனை கண்டுபிடிச்சார். கிரேனை கண்டுபிடிச்சி இவர் வந்து ரொம்ப அந்நாட்கள்லாம் வந்து இந்த மாதிரியெல்லாம் புதுசாக கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப பாராட்டு. ஏன்னா அவ்வளோ பெரிய வெயிட்டை ஒரு கிரேன் தூக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் அது அப்படி. அப்போ இந்த கிரேனை இவர் முதல் முதல் கண்டுபிடிக்கும் பொழுது இவருக்கு பெரிய வரவேற்பு இருந்துச்சு. அதே மாதிரி இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், ஒரு நண்பர் வீட்டுக்கு போகிறாரு. அப்படி நண்பர் வீட்டுக்கு போகும்பொழுது இவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், இவங்க வந்து உள்ளே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இவருக்கு வந்து போய் அந்த கதவை தட்டுறதுக்கு இவருக்கு இஷ்டமே இல்லை. அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னு வெளியே நின்று யோசிக்கிறாரு. இவருக்கு ஒரு தர்ம சங்கடம். உள்ளே எல்லாரும் ஃபேமிலியாக பேசிகிட்டு இருக்காங்க, ஆனால் நண்பரை மட்டும் தனியாக கூப்பிடணும். சரி, அவருடைய சந்தோஷத்தையும் கலைக்கக்கூடாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு அவர் யோசிச்சுக்கிட்டே இருக்கார். இவருக்கு ரொம்ப தூரமாகவும் அந்த வீட்டை விட்டு தள்ளி நிற்கிறார். அப்போ இவருக்கு என்ன பண்ணலான்னா, ஏன் நம்ம போய் ஒரு ஒரு ஏதோ ஒரு மிஷினை கண்டுபிடிச்சா நம்ம வெளியில இருந்து நம்ம வந்து அமுக்கும் போது அவங்க வீட்டுக்குள்ளே கேட்கணும், நம்ம சத்தம் போட்டு கூப்பிடுறது எப்படி அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் இவருக்கு காலிங் பெல், ஐயோ இங்கேருந்து நம்ம அமுக்குனா அங்கே வந்து பெல் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து தீர்மானம் பண்ணுறார். ஸோ அதில் உருவானது தான் காலிங் பெல். இவர் வந்து அப்படி 1831 தான் என்ன பண்ணுறாரு, இந்த காலிங் பெல்லை வந்து அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. அப்படி கண்டுபிடிக்கும் பொழுது இவருடைய அந்த வரவேற்பு, அதான் அந்த கருவியினுடைய வரவேற்பு வந்து ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். 13 மே 1878 இவர் வந்து இறந்து போயிட்டார். ஆனாலும் இவர் இறந்திருந்தாலும் நம்மளுக்கு இன்ன அளவில் இன்றைக்கி காலிங் பெல் கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னு சொல்லும்போது ஜோசப் ஹென்றி அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக நினைவில் வரும். இதை தெரியாதவங்க கூட இதை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய முகப்பில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காலிங் பெல் இருக்குது, அதை கண்டுபிடிச்சது யாருங்கிறது போது நமக்கு ஜோசப் ஹென்றிங்கிற நினைவு கண்டிப்பாக வரணும். மீண்டும் இதே மாதிரியான பதிவு அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.